ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்திய உதவியின் கீழ் இலங்கையில் அமுல்படுத்தப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது மற்றும் இருநாட்டு மீனவ சமூகங்களின் தேவைகளை புரிந்து கொண்டு ஒத்துழைப்பு திட்டத்தின் மூலம் நீண்டகால தீர்வை எட்டுவதன் முக்கியத்துவம் என்பன குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருடையதென சந்தேகிக்கப்படும் ஜீப் ரக வாகனம் ஒன்று நுகேகொடை குற்றவியல் விசாரணை பிரிவினால் இன்று மீட்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த வாகனம் கொட்டாவ லியனகொட பிரதேசத்தில் இலக்க தகடுகள் இல்லாமல் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காலி கராபிட்டிய தேசிய வைத்தியசாலையின் வைத்தியர்கள் முன்னெடுத்துள்ள தொழிற்சங்க நடவடிக்கை நேற்று மாலை 5 மணியிலிருந்து தொடர்கின்றது. குறித்த வைத்தியசாலையின் புற்றுநோய் சிகிச்சை பிரிவுக்கு பொறுப்பான விசேட வைத்திய நிபுணர் அங்குள்ள ஏனைய வைத்தியர்களை அச்சுறுத்தியதாக தெரிவித்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாதீடு ஒன்று முன்வைக்கப்படாத நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அரச பணியாளர்களுக்கு வேதனம் அதிகரிக்கப்படும் என அறிவித்ததாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தேர்தல் நெருங்கிய காரணத்தினாலேயே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு குறிப்பிட்டதாக புறக்கோட்டை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்துரைத்த போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.